உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபையையும் பெருவழியையும் பாதுகாப்பதற்காக வள்ளலாருக்கு எண்பது காணி நிலம் வழங்கிய பார்வதிபுரம் மக்கள் வடலூர் பெருவழியை காக்க, வள்ளலாரின் கொள்கையை காக்க, தமிழர் மெய்யியலை மீட்க, தமிழர் இறையியலுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கும் அந்த ஒழுங்கற்ற செயலை கண்டித்து வடலூர் பெருவெளிக்குள் தோண்டிய குழியை உடனே மூட வேண்டும் என்று அப்பகுதியில் வாழக்கூடிய மக்களும் இறை அன்பர்களும் வள்ளலாருடைய வழித்தோன்றல்களும் அவருடைய அவரை குருவாக வழிபட்டு வரக்கூடிய அனைவரும் அந்த குழிக்குள் இறங்கி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை அவர்களை அடக்குமுறை செய்கிறது. இந்த செய்தியை வெளியிடுவதற்காக வந்த பத்திரிகையாளர்களையும் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வை படம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களிடமிருந்து கைபேசிகளை பறிமுதல் செய்வது, பத்திரிகையாளர்களை தாக்குவதென காவல்துறை அத்துமீறல்களை செய்து வருகிறது. இரவு பகல் பாராமல் இரவு ஒரு மணி இரண்டு மணி வரை எல்லாம் இரவு பகல் பாராமல் தொடர்ச்சியாக வடலூர் பெருவழியை வள்ளற் பெருமானுடைய கருத்துக்கு எதிராக இன்றைய ஆளும் திமுக அரசு அடாவடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறது. தமிழருடைய மெய்யியலுக்கு எதிரான இந்த செயலை கண்டித்து அப்பகுதி மக்கள் மட்டும் ஒன்று கூடினால் போதாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உலகெங்கிலும் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். திமுகவினுடைய இந்த ஒழுங்கற்ற இந்த ஒடுக்குமுறையை, அடக்குமுறையை, தமிழர் மெய்யியலுக்கு எதிரான இந்த அடக்குமுறையை கண்டிக்க ஒன்று திரள வேண்டும். அவ்வாறு ஒன்று திரளாத வரை தமிழருடைய மெய்யியல் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக இதைத்தான் திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. இதை முறியடிக்க வேண்டும். இதற்காக தொடர்ச்சியாக கடலூரில் உண்ணாநிலை போராட்டம், ஆர்ப்பாட்டம், கும்பகோணத்தில் கருத்தரங்க கூட்டம், தஞ்சாவூரில் கருத்தரங்க கூட்டம் என்று தொடர்ச்சியாக வள்ளலார் பணியகமும் தெய்வத்தமிழ் பேரவையும் இன்னபிற வள்ளலார் அமைப்பு அன்பர்களும் இணைந்து சன்மார்க்கிகள் அனைவரும் கூடி தொடர்ச்சியாக அறவழியில் சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள உரிமைகளை வைத்து அறவழி போராட்டமாக தோழர்களும் அன்பர்களும் நடை நடத்தி வருகிறார்கள். இதனுடைய அடுத்த கட்ட நகர்வாக வடலூர் பெருவழி சத்தியஞான சபையினுடைய நுழைவாயிலில் வருகின்ற பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் வேண்டுகோள் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இறை அன்பர்களும் தமிழ் உணர்வாளர்களும் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு தமிழருடைய மெய்யியலை பாதுகாக்க வருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, தமிழருடைய மெய்யியலை மீட்க ஆதரவு தருக. திருச்சிற்றம்பலம்.
சிதைத்தால் சிதைத்தால் தேர்தலை புறக்கணிப்போம்.
தேர்தலை புறக்கணிப்போம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
பார்வதிபுரம் மக்களின்
பாரத மக்களின்
போராட்டம்.
வீரப்போம், வீரப்போம்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
பெரு வெளியே சிதைக்குகிற
பெரு வெளியே சிதைக்கிறது.
தடுக்கிறாய், தடுக்கிறாய். இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், பெரு வெளியே, பெரு வெளியே, சிதத்தாய், சிதத்தாய், இரவு பகல் பார்க்காமல், பெரு வெளியே, பெரு வெளியே, சிதத்தாய், சிதத்தாய். எப்படி நம்புவது, எப்படி நம்புவது? வேண்டிய பள்ளத்தை
மனு கொடுத்திருக்கு.
எல்லாரும் உட்காருங்க.
பத்திரிகையாளர் பத்திரிகையாளரை வந்து காவல்துறை வந்து கடுமையாக நடந்துக்கிறாங்க. அங்கே பாருங்க, காவல்துறை வந்து பத்திரிகையாளரை எப்படி தாக்குறாங்கிறத பாருங்க. பாருங்க, வடலூருங்க, வடலூர்ல காவல்துறை வந்து பத்திரிகையாளரை எப்படி தாக்குறாங்கிறத பாருங்க.
போராடுகின்ற மக்களை கருத்து கேட்பு கூட்டம் எடுக்கிறதுக்காக வந்தவங்களை காவல்துறை வந்து கடுமையாக தாக்குறாங்க. பாருங்க, ஒவ்வொரு காவல்துறையும் கையில் வச்சிருக்கிற கைபேசியை பிடுங்குறாங்க. இங்கே எதுவும் காணொலி எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற கைபேசியை வந்து பிடுங்குறாங்க.
சிதைக்க நினைத்தாய், சிதைக்க நினைத்தாய். நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலில் திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். தேர்தலை புறக்கணிப்போம். மக்களை நசுக்க நினைத்தால், மக்களை நசுக்க நினைத்தால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தோண்டிய பள்ளத்தை உடனே மூடு, உடனே மூடு, உடனே மூடு, உடனே மூடு. ஏன் சிதைத்தாய், ஏன் சிதைத்தாய்? பெரு வெளியை, பெரு வெளியை ஏன் சிதைத்தாய், ஏன் சிதைத்தாய்? இரவு பகல் பாராமல் சிதைத்தாய், சிதைத்தாய். அப்ப எங்கே போனாய்? போராடு மக்களை பெரு வெளியில் உள்ள மரங்களை வெட்டினாய்.